வணக்கம், நான் உங்கள் நிசாந்தன் சார். நாங்கள் இன்றைக்கு பார்க்க இருக்க வினாத்தாள் கொழும்பு வலயக் கல்வி அலுவலகத்தினால் தரம் 10 மாணவர்களுக்காக நடத்தப்பட்ட இரண்டாம் தவணை பரீட்சை 2024. இந்த வினாத்தாள் இந்த பகுதி 2இல் இரண்டாவது வினாவாக வந்த சதவீதம் தொடர்பான வினாவை தெளிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கிறோம். நீங்கள் இன்னும் இந்த குறித்த வினாவை செய்து பார்க்கலன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் போட்டிருப்பேன் பிள்ளையே. லிங்கை பயன்படுத்தி வினாத்தாளை தரவிறக்கம் செய்து பார்த்துட்டு வீடியோக்குள்ளே வாங்கும். அதன் மூலம் நீங்கள் ஒரு சுய கற்றலை நீங்கள் ஈடுபடுத்தக்கூடியதாக இருக்கும். அதாவது நம்மளே ஒரு கணக்கை செய்து பார்த்து திருத்துறதுக்கும் ஒரு வழி இருக்குது. யூடியூப்பில் இருக்கிற இந்த வீடியோக்குள்ளே பார்த்து நீங்கள் திருத்தி கொள்ளும்போது நமக்கு எத்தனை புள்ளி கிடைக்குது அப்படின்றத பார்த்து நமக்கு என்ன பிளவுறோம் அப்படின்றதையும் பார்த்து திருத்தி கொள்ளக்கூடியதாக இருக்கும். உங்களுக்கு எத்தனை புள்ளி கிடைக்குது அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. பதிவிடும்போது உங்களோட பெயர், நீங்கள் எங்கேருந்து பார்க்குறீங்க, எந்த வழியான எனது மாணவன், சூம் கிளாஸில் படிக்கிறீங்களா, இல்லை யூடியூப் வழியாக மட்டும்தான் படித்து கொண்டிருக்கிறீங்களா, இல்லை நேரடியான வகுப்பு மாணவனா, இல்லை பாடசாலை மாணவனா அப்படின்றதையும் மறக்காமல் பதிவிடுங்க. இந்த வீடியோ வந்து எனது சூம் மூலமான கணித வகுப்பு இந்த ரெக்கார்டிங். நீங்களோ இல்லை உங்களோட தம்பி தங்கைகளோ சூம் மூலமான கணித வகுப்புகளுக்கும் இணைந்து கொள்கிறேன்டா தாராளமாக இணைந்து கொள்ளலாம். ஒவ்வொரு பாடப்பிறப்பும் தெளிவாகவும் விளக்கமாகவும் அறிமுகமாகும். இப்போ உதாரணத்துக்கு பிள்ளைகள், நீங்கள் ஒரு பாடத்தை படிக்கும்போது அதை தெளிவாக கற்றுக்கொண்டுட்டீங்களா, அது கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டோட ஒரு வகுப்பில் ஆர்வத்தோடு நீங்கள் அதை கற்றுக்கொண்டுட்டீங்களா, அதுக்கு பிறகு அதை வந்து அழிக்க இயலாது, உங்களோட மனசுலேருந்து அழிக்க இயலாது. நீங்கள் அதை தண்டை வாட்டில் அது உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். அந்த அடிப்படையில் அந்த மாதிரியான ஒரு வகுப்பில் இணைந்து கொள்ளணும். என்னுடைய வகுப்புகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் நீங்கள் வகுப்புக்கு இணைந்து பார்க்கலாம், ஒரு மாதம் இணைஞ்சு பார்க்கலாம். பிறகு விருப்பம் இல்லைன்னா கூட சொல்லிட்டு நிற்கலாம். அது சில நேரம் சூம் கிளாஸ் அனுபவம் வந்து ஒரு வித்தியாசமாக இருக்கும். சில நேரம் அது உங்களுக்கு சில நேரம் செட் ஆகாமல் இருக்கும். ஒரு மாதம் இணைஞ்சு பாருங்க, அது பிறகு ஆட்டோமேட்டிக்காக ஓகே நல்லா இருக்கே, இதில் படிக்கிறதும் உங்களுக்கு பிரயோசனமாக இருக்கே அப்படின்றத உங்களுக்கும் புரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். விருப்பம் இருந்தால் இணைந்து கொள்ளலாம். அது தொடர்பான விவரத்தை என்னோட கேட்டும் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். சரி வாங்கோ கேள்விக்குள்ளே போவோம்.
ரெண்டாவது கேள்வி, திரு ரமேஷுக்கு சொந்தமான வீட்டின் ஆண்டு பெருமானம் ரூபா 50,000 ஆகும். 50,000 ஆண்டு பெருமானம் என்னென்னா, இப்போ ஒரு வீடு இருக்குது அப்படின்னு சொன்னால் அந்த வீட்டுக்கு ஒரு வருமானம் அப்படி ஒன்று இருக்கு. ஆனால் இந்த வருமானம் எவ்வளவாகவும் இருக்கலாம். அந்த நகர சபை இல்லை மாநகர சபை, அந்த எந்த எல்லை வரம்புக்குள்ளே இருக்கோ, உள்ளூராட்சி மன்றத்தில் எந்த எல்லை வரம்புக்குள்ளே இருக்கோ அந்த நகர சபை இல்லை மாநகர சபை இந்த வீட்டால் இந்த உரிமையாளருக்கு ஒரு வருடத்துக்கு 50,000 ரூபா வருமானம் வரும் அப்படி என்று மதிக்குது. உண்மையான வருமானம் இதை விட கூடவாகவும் இருக்கலாம், இதை விட குறைவாகவும் இருக்கலாம். இது வந்து ஒரு மதிப்பீடு. 50,000 ரூபா வருமானம் வரும் என்று அந்த நகரசபை தீர்மானிக்கிறதை தான் நாங்கள் ஆண்டு பெருமானம் என்று சொல்றது. அது ஆண்டு வருமானம் கிடையாது, ஆண்டு பெருமானம் ரூபா 50,000 ஆகும். ரமேஷ் அவ்வீட்டை ரூபா 6,000 மாத வாடகைக்கு விடுறார். அவர் அந்த வீட்டை என்ன செய்கிறார்? 6,000 ரூபா மாத வாடகைக்கு விடுறார். அப்படின்னு பார்த்தா வருஷம் ஃபுல்லாக அவருக்கு வாடகை பணமாக அது இந்த 12 மடங்கு கிடைக்கும். அது எவ்வளவு தொகையாக இருக்க போகுது? 72,000 ரூபா இந்த வீட்டாளர் ரமேஷுக்கு வருமானம் கிடைக்க போகுது. ஆனால் அந்த மதிப்பீட்டு குழு தீர்மானித்த தொகை வெறும் 50,000. அதுக்காண்டி 50,000த்தையும் கொண்டு வந்து நகரசபைக்கு தாண்டும் கேட்க மாட்டான். இல்லை 72,000 தான் வந்திருக்கு, நீ 72,000த்துக்கு ஒரு பகுதி தாண்டும் கேட்க மாட்டான்.
அவன் சொல்லுவான், இந்த வீடுக்கு நாங்கள் மதிச்ச தொகை இவ்வளவுதான், அதில் இத்தனை பெர்சன்டேஜ் ஒரு குறித்த சதவீதம் நீங்கள் அரசாங்கத்துக்கு வரியாக கட்டணும். நகர சபை இல்லைன்னா அந்த உள்ளூராட்சி மன்றத்தில் ஒன்று, பிரதேச சபையாகவும் இருக்கலாம், மாநகர சபையாகவும் இருக்கலாம். இந்த கணக்குக்கு நகர சபை. உரிய நகர சபையானது அவ்வீட்டிற்காக இறைவரியாக 8% அறவிடுகின்றது. நகரசபை எவ்வளவு சதவீதம் அறவிடுது? 8% இறைவரி அறவிடுகின்றது. ரமேஷ் பெறும் வருட வாடகை பணத்தில், வருடத்துக்கு கிடைக்கிற வாடகை பணத்தில் 12% திருத்த வேலைகளுக்கு செலவு செய்கிறார். ஒவ்வொரு வருஷம் ஏதாவது வேலை செய்யணும், இல்லைன்னா வீடு பெரிய இழப்பை கொடுத்துடும். திருத்த வேலைகளுக்காக செலவு செய்கின்றார். முதலாவது கேள்வி, ஒரு பகுதி பகுதியாக ஒரு 4 கேள்வியா மிக இலகுவான கேள்வி. நாங்கள் இங்கே வந்து மார்க் பண்ணினாடி அங்கே நேர கேள்விக்கு விட கொடுக்கக்கூடியதாக இருக்குது, இல்லைன்னா அங்கே மார்க் பண்ணுவோம். வினா இலக்கம் 2, அதில் ரோமன் இலக்கம் 1. வினா இலக்கம் 2, அதில் ரோமன் இலக்கம் 1. முதலாவது கேள்வி என்ன கேட்டிருக்கு பாப்போம். ரமேஷ் ஒரு வருட வாடகையாக பெற்றுக்கொள்ளும் பணம் ரூபாய் 6000 வீதம் 12 மாதமும் அவருக்கு 12 மாதமும் அவருக்கு வருமானம் கிடைக்கும். 6000 12 வரைக்கும் நான் 3 சைவரை தூக்கி பின்னால் போட்டால் 72,000 ரூபா, ரூபாய் 72,000 அவருக்கு வருடத்துக்கு வருமானமாக இந்த வீட்டால் கிடைக்கும். ரோமன் இலக்கம் 2க்கு போவோம். ரோமன் இலக்கம் 2 என்னன்னு பார்ப்போம். ஆண்டு இறைவரியாக செலுத்த வேண்டிய பணத்தொகையை காண்க. ஆண்டு இறைவரி 8%. ஆனால் எது இந்த 8%? அது மிகப்பெரிய கேள்வி. வருட வருமானம் வந்து 72,000 ரூபா வருது. 72,000 8% இல்லை மதிப்பிடப்பட்ட தொகை இந்த ஆண்டு மதிப்பீட்டு பெருமானத்தின் 8%? 8% சொல்லணுங்கடா கதைங்க. மதிப்பீட்டு பெறுமதி. அப்ப அதனாடி நாங்கள் வசனம் ஒன்று மொழி தேவையில்லை, கேட்கப்பட்ட கேள்விக்கு தான் விட கொடுக்க போறோம். இந்த வீட்டுக்கு மதிக்கப்பட்டது வந்து 50,000 தான் மதிக்கப்பட்டது. 50,000 8% இன்னண்டா தர 100 மேல் 8 பின்ன பெருக்கல்ல செய்கிறதான் ஈஸி. ஸோ இங்கே பெருக்கக்கு முன்னுக்கு வெட்டினா 2 சைவர், அதுக்கு அப்புறம் அங்கே இருக்கிற 2 சைவரையும் தூக்கி போட்டு ஐ 8 40. ஆகவே 4000 ரூபா நாங்கள் அரசுக்கு வந்து இறைவரியாக செலுத்தணும். இதை நாலில் ஒரு பகுதியாக பிரித்து நாங்கள் 4 பகுதியால் கட்டலாம். 1000 1000 1000 கட்டலாம். அது காலாண்டு வரி. இங்கே காலாண்டு வரியை பற்றி கேட்கல, சில நேரம் அடுத்த கேள்வி அதோ தெரியல. ரைட். மூன்றாவது கேள்வி, திருத்த வேலைகளுக்காக செலவிடப்படும் பணத்தை காண்க. திருத்த வேலைகளுக்காக அவர் 12% திருத்த வேலைகளுக்காக செலவழிக்கிறார். ஆனால் அது எது இந்த 12%? மதிப்பீட்டு பெறுமதி என்றது வெறும் கற்பனை நம்பர், அங்கே அப்படி ஒரு அமௌண்ட் வரவே இல்லை. சரிதானே? எது இந்த 12% திருத்த வேலைகளுக்கு செலவழிக்கின்ற வருட வருமானமாக அந்த வீட்டால வாடகை மூலம் பெற்றுக்கொண்ட 72,000 12% இன்னண்டா தர 12% 100 மேல் 12 பெருக்கக்கு முன்னுக்கு வெட்டக்கூடிய 2 சைவரை வெட்டிட்டு ஒரு சைவரை தூக்கி பின்னால் போட்டு 24 4 போட்டு 2 மிச்சம் 84 2 86. ஸோ 8,640 ரூபா திருத்த வேலைகளுக்காக இவர் செலவு செய்தார்.
மேற்கூறிய செலவுகளின் பின்னர் வருட வாடகை பணத்தில் ரமேஷிடம் மீதியாக காணப்படும் பணத்தொகையை காண்போம். ரொம்ப இலகுவாக போயிடுச்சு. ஸோ இவருக்கு ரெண்டு செலவாகி போச்சு. என்னென்ன செலவு? மொத்த செலவு. மொத்த செலவு இவர் இதில் தான் இறைவரி எடுத்து கட்டியிருக்கணும். ஏன்னா இறைவரி இந்த வீட்டுக்காண்டி கட்டினது தானே. ஸோ 4000 ரூபா இறைவரி கட்டியிருக்கிறார். 8640 ரூபா வந்து என்ன திருத்த வேலைகளுக்காக செலவு செஞ்சிருக்கார். ஆக மொத்தத்தில் இவருக்கு எவ்வளவு செலவாயிட்டுது? 12,640 ரூபா செலவாயிட்டு. ஸோ மீதியா எவ்வளவு இருக்கும் அவர்கிட்ட? அவருக்கு வந்த மொத்த வருமானம் 72,000 ரூபா. 72,000த்தில் 12,640 ரூபா செலவு போனால் மீதியை காணணும்னா கழிக்கணும். இதில் கவனம், இப்படியே நீங்கள் நேரடியாக எழுதலாம். கூட்டணுமன்ற இடத்துல கூட்டல் அடையாளமும், கழிக்கணுமன்ற இடத்துல கழித்தல் அடையாளம். ஏன்னா கழிக்கிறதுக்கு தான் மார்க்ஸ், கழித்தல் என்று சொல்றதுக்கு மார்க்ஸ் வரும். ஸோ சைபர்லேருந்து சைபர் சைபர், சைபர்லேருந்து 4 போகாது. இங்கேருந்து கடன் எடுத்து வந்த ஆளும் குளத்தை பிள்ளை மாறும் 10, 10லேருந்து 4 போனால் 6, கடன் எடுத்து இடையில கொடுக்க இவர்கிட்ட 9 இருக்கும். 9லேருந்து 6 போனால் 3, இங்கே கடன் எடுத்ததால் 1, 1லேருந்து 2 போகாது, கடன் எடுத்தால் 11, 11லேருந்து 2 போனால் 9, இங்கே கடன் எடுத்ததால் 6, 6லேருந்து 1 போனால் 5. ஸோ இவர்கிட்ட மீதியாக ரமேஷ்கிட்ட இருக்க போகிறது 59,360 ரூபா காசு மீதியாக இருக்கும். இந்த பணம் மொத்த வருட வருமானத்தை என்ன சதவீதம் அப்படி என்று கூட கேட்கலாம். ஆனால் அங்கே அப்படி கேட்கல, கேட்டிருந்தா நீங்கள் சதவீதம் காணவும் ரெடியாக இருக்கும். அதுக்கு என்ன செய்திருக்க வேண்டியிருக்கும்? மொத்த வருமானம் 72,000, அது கேட்டிருந்தா 72 பின்னமா போட்டு 72,000க்கு 59,360 ரூபா தர 100% என்று பின்ன பெருக்களுக்குள்ளால நீங்கள் சதவீதத்துக்கு வந்திருக்கலாம். கேட்கப்பட்ட இந்த 4 கேள்வியும் தான், அவ்வளவுதான் முடிஞ்சு. ரொம்ப முக்கியம் பண்ணுறதுக்கு ஒரு புள்ளி, இறுதி விடைக்கு ஒரு புள்ளி, 2 மார்க்ஸ். அதே மாதிரி தான் பின்னம் பெருக்கல்ல போட்டு இறுதி விடை எடுக்கிறதுக்கு 2 மார்க்ஸ், பின்ன பெருக்கல்ல போட்டு இறுதி விடை எடுக்கிறதுக்கு 2 மார்க்ஸ், கூட்டி மொத்த செலவு காண்றதுக்கு 2 மார்க்ஸ், மீதி கழிக்கணுமன்றதுக்கு ஒரு புள்ளி, இறுதி விடைக்கு ஒரு புள்ளி. ரொம்ப ஈஸியாக போயிட்டு 10க்கு உங்களுக்கு எத்தனை அப்படின்றத பதிவிடுங்க. நான் நினைக்கிறேன் 10க்கு 10.